Welcome to my channel. இன்றைக்கி கொத்தமல்லி இலையில் வந்து என்ன நன்மைகள் இருக்குது, இதை எப்படி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அப்புறம் நன்மைகளுக்கெல்லாம் நமக்கு உடம்புல வந்து சேரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லி இலைகள் வந்து அதிகமாக வரக்கூடிய சீசன். கொத்தமல்லி எங்கே பார்த்தாலும் கொத்தமல்லி கிடைக்கிது. ஏன்னா இப்போ வந்து இலை அந்த கொத்தமல்லியை பறித்து அறுவடை செஞ்சு அதை எல்லாம் சேல்ஸுக்கு கொண்டு வராங்க. இப்போ கிராமத்திலலாம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வீடு கொத்தமல்லி இருக்குது. இது வந்து துவையல் செஞ்சு சாப்பிட்லாம், அல்லது வந்து நம்ம சூப்பாக வச்சு சாப்பிட்லாம். இந்த கொத்தமல்லி வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது தான். ஆனால் நமக்கு வந்து டெய்லி கிடைக்கணும்னா நம்ம வீட்டிலேயே ஒரு சின்ன பாட்டில், ஒரு 2-3 பாட்டில் கூட போட்டு இந்த விதையை எடுத்து, ரா விதையை எடுத்து நல்லா உடச்சி மண்ணோட கலந்து மண்ணில் பாட்டில் போட்டு அதுக்கு பிறகு அந்த பாட்டில் தண்ணி தெளித்து ஒரு 3 டேஸ்க்கு நிழல்லே வச்சுருந்தோம்னா அது முளைச்சிரும். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரசத்தில் போட்டுக்கலாம், துவையல் செஞ்சுக்கலாம். எல்லாத்துக்குமே கொத்தமல்லி தான் நம்ம இப்போ யூஸ் பண்ணுறோம். அதனால் கொத்தமல்லி வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதில் வந்து விட்டமின் சி இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து கால்சியம், மெக்னீசியம், மேங்கனீஸு, அயன் எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ கால்சியம் இருக்கிறதுனால நம்ம இப்போது கால்சியமும் பாஸ்பரஸும் இருக்கிறதுனால எலும்பு, பல் இதுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இதில் இந்த எலும்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய, அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா எலும்பு மூட்டு சம்மந்தப்பட்ட நோய், எலும்பு சம்மந்தப்பட்ட நோய் வராமல் தடுக்கப்பட்டு மூட்டு எலும்பு எல்லாமே நல்லா ஸ்ட்ரென்த் ஆகக்கூடிய சக்தி, சக்தியை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த கீரைக்கு இருக்குது. அடுத்து இது விட்டமின் சி இருக்கிறதுனால நம்ம இந்த பல் ஈறு இருக்கு இல்லைங்களா, ஈறு வீங்கி போகிறது, ஈரிலேருந்து ரத்த கசிவு வர்றது எல்லாமே இந்த கீரை அடிக்கடி எடுத்துக்கிறதுனால வராமல் தடுக்கப்படுது. இது வந்து கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்னென்னா இந்த காலையில் எழுந்ததும் நம்ம அப்படியே வாமிட் பண்ணுற சென்சேஷன் இருக்கும், அதாவது டயர்ட்னஸ் இருக்கும். இந்த கீரை எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு அந்த மார்னிங் சிக்னஸ் எல்லாம் போய் நல்ல ஒரு உற்சாகம் கிடைக்கும். அதே இந்த வாய் கசப்பு, பித்தத்தினால் ஏற்படுற வாய் கசப்பு, அமிலத்தன்மையினால் ஏற்படுற வாய் கசப்பு, பசியின் அதாவது சுவையே இருக்காது, வாயில் போட்டோம்னா மண் மாதிரி இருக்குது, எதுவுமே சாப்பிட முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கீரையை புளியோட சேர்த்து துவையல் செஞ்சு கொடுத்தோம்னா அந்த வாய் கசப்பு, வாய் சுவையின்மை எல்லாமே போய் அவங்களுக்கு அமிலத்தன்மை, காரத்தன்மையெல்லாம் குறைஞ்சி நல்லா நார்மலாக இருக்கும். அதுவும் இந்த கர்ப்பிணி பெண்கள் இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் விட்டமின் சி இருக்குது, அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது, கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது, மெக்னீசியம், பாஸ்பரஸ் இருக்குது. அதனால் அந்த குழந்தைக்கு வந்து போனு, எலும்பு வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். பிரெயினுக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து என்ன செய்யுதுன்னா, பிரெயினுக்கு போகிற ரத்த குழாய்களை எல்லாம் சீராக்கி நல்ல பிரெயினோட பவரை வந்து அதிகப்படுத்தி நமக்கு பிற்காலத்துலேயும் சரி இப்போயும் சரி மெமரினால் ஞாபக மறதி நோய் வராமல் தடுக்கக்கூடியது, நம்ம ஞாபக சக்தி அதிகமாக கொடுக்கக்கூடியதாகவும் இந்த கீரை இருக்குது. இந்த கீரையை அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நமக்கு கண், அதாவது கண்ணுக்கும் நல்லா சக்தி கிடைக்குது. மாலைக்கண் நோய் அல்லது கண் அழுத்தம், கண் பிறை இந்த மாதிரி எல்லாமே வந்து தடுக்கப்படுது. இந்த கீரையில் அவ்வளோ சத்து இருக்குது. இன்னும் இந்த கீரை வந்து என்ன செய்யுதுன்னா, மாதவிடாய் சில உள்ள கெமிக்கல்ஸ், சில கெமிக்கல்ஸ் வந்து மாதவிடாய் டயத்தில் பெண்களுக்கு வந்து சில பெண்களுக்கு அதிகமாக ரத்தப்போக்கு இருக்கும், சிலருக்கு ரத்தப்போக்கே இல்லாமல் சில கொஞ்சமாக இருக்கும். அந்த சுழற்சியும் டிஃப்ரெண்ட்டாக ஒரு 28 டேஸில் வர்றது, ஒரு நாளைக்கு 15, ஒரு மந்த்து 15 நாளில் வந்துடும், ஒரு மந்த்து 40 நாள், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இதில் இருக்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து கட்டுப்படுத்தி இதை வந்து சீராக்குது. இன்னும் வந்து எல்லாருக்கும் வந்து யூரினரி ட்ராக் இருக்கு இல்லையா, யூரினரி அதாவது சிறுநீரக பாதை, அந்த சிறுநீரக பாதையில் ஏற்படக்கூடிய தொற்றுக்களை எல்லாம் இது நீக்கக்கூடியது. அடிக்கடி இதை சாப்பிட்றதுனால நீர்க்கடுப்பு, அதே மாதிரி நீர்க்கடுப்பு, அப்புறம் எரிச்சல், அது சிறுநீரக தொற்று எல்லாத்தையும் போக்கிடுது. சிறுநீரகத்தை வந்து பெருக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் இதை நைட்டில் சாப்பிடக்கூடாது, மார்னிங் எடுத்துக்கலாம், இல்லை மதியத்தில் எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம உடம்புல இருக்கிற HDL அதிகப்படுத்தி LDL குறைச்சிருது. அதாவது HDLனால் வந்து நல்ல கொலஸ்ட்ரால், LDL வந்து கெட்ட கொலஸ்ட்ரால். இதில் இருக்கிற அந்த அஸ்கார்பிக் ஆசிடும் இந்த லியோனிலிக் ஆசிடுன்னு இருக்குது. இந்த ரெண்டும் என்ன செய்யுதுன்னா, இந்த நல்ல கொலஸ்ட்ரால் அதிகப்படுத்தி நம்ம இரத்த குழாயை வந்து நல்லா இரத்த குழாயில் இந்த அடைப்புகள், கொழுப்பு இதெல்லாம் கட்டிகள்லாம் படியாமல் இரத்த குழாயை வந்து நல்லா சீராக்கி நமக்கு வந்து ஒரு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி ஹார்ட்டுக்கு போகிற ரத்தத்தை பலப்படுத்துது. இரத்த குழாய்களையெல்லாம் பலப்படுத்துறதுனால நமக்கு ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கப்படுது. இதில் வந்து கொஞ்சம் பொட்டாசியம் இருக்கிறதுனால இது இப்போ இது சம்மந்தப்பட்ட அதான் பிபி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. இது வந்து இதயத்தை பலப்படுத்துறதுனால நமக்கு இதய சம்மந்தமான நோய், அதான் மோஸ்ட்லி மாரடைப்பு வர்றது தடுக்கப்படுது. அடுத்து வந்து இது இந்த சுகர் பேஷண்ட் வந்து சுகர் பேஷண்ட்டும் பிபி பேஷண்ட்டும் இதை சாப்பிடும்போது என்ன செய்யணும்னா கொஞ்சம் அளவாக சாப்பிடணும். ஏன்னா இது ஈஸியாக சுகர் பிபியும் கண்ட்ரோல் பண்ணி அந்த கண்ட்ரோல் பண்ணுது. அதே மாதிரி சுகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இது சுகர் அதிகமாக உடம்புல சேராமல் தடுக்கக்கூடிய, டக்குன்னு நமக்கு சுகர் குறைஞ்சிருச்சுன்னா இது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் வந்து நம்ம வந்து அதை பார்த்துக்கணும். இந்த சுகர் பேஷண்ட்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக அதை சாப்பிடணும், நிறைய சாப்பிடக்கூடாது.
இதில் இரும்பு அதிகமாக இரும்பு சத்து இருக்கிறதுனால என்னென்னா இரும்பு சத்து, இந்த மேங்கனீஸு, மெக்னீஷியம் இதெல்லாம் இருக்குது. இந்த இரும்பு சத்து என்னென்னா நமக்கு ரத்த சோகை வராமல் தடுக்குது. இது குழந்தைங்க கர்ப்பிணி பெண்கள் எடுக்கிறப்ப அவங்களும் வயிற்றில் இருக்க குழந்தைக்கு ரத்த சோகையினால் ரத்த குறைபாடானால் வரக்கூடிய நோய் வராமல் தடுக்கப்படுது. பெரியவங்களுக்கும் சரி இல்லை மற்றவங்களுக்கும் சரி ரத்தத்தை வந்து அதிகப்படுத்தி நமக்கு வந்து ரத்த ஓட்டம் நல்லா சீராக இருக்கிறதுக்கும் உதவுது. அதே மாதிரி ரத்த சோகை வராமல் இருக்குது. ரத்த சோகை வராமல் இருந்தாவே நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் அப்புறம் வந்து இந்த விட்டமின் சி இருக்கிறதுனால நம்ம உடம்புல வந்து நல்ல எதிர்ப்பு சக்தி, இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நமக்கு நல்ல எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. இது வந்து கேன்சர் செல்களை எல்லாம் அழிக்கக்கூடிய சக்தி கூட இந்த கொத்தமல்லி இலைக்கு இருக்குது. கொத்தமல்லி இலை வந்து நம்ம வெளியில் வாங்கினோம்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை சமைக்கணும். நம்மளே பயிர் பண்ணும்போது ஒரு தடவை வாஷ் பண்ணால் கூட போதும். ஏன்னா அந்த புழுதி மட்டும் மேலே இருக்க டஸ்ட்டு மட்டும் போனால் போதும். ஆனால் கடைகளில் நீங்கள் வெளியில் வாங்கி சமைக்கும்போது இதை என்ன செய்யணும்னா நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணி, ஏன்னா அவங்க வந்து ஏதாலும் பூச்சிக்கொல்லி மருந்துக்கு இருந்து விவசாயிகளை அடிச்சிருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால் 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அதை கட் பண்ணி நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் சட்னி பண்ணலாம். அதே மாதிரி ரசத்துக்கு போடும்போதும் சரி, சூப்பில் போடும்போதும் சரியும் நல்லா இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம செய்யலாம். நம்ம மற்ற எந்த இதுக்கு போடுறதா இருந்தாலும் நல்லா கழுவிட்டு நம்ம இப்போ அதில் வந்து அதாவது இன்னொரு இது விஷயம் என்ன, கொத்தமல்லி இலை மாதிரியே ஒரு பார்த்தீனியங்கிற ஒரு இலையும் இருக்குது. அதுவும் இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வித்தியாசமே தெரியாது. அதை கண்டுபிடிச்சி அந்த பார்த்தீனியம் வந்து இதோட நிறைய முளைக்கும். அந்த பார்த்தீனிய இலையும் எடுத்துட்டு தான் நம்ம செய்யணும். பார்த்துக்குங்க, கொத்தமல்லி நல்லா பார்த்துக்குங்க. பார்த்தீனியம் வந்து நம்ம தொட்டாவே அலர்ஜியை உண்டாக்கக்கூடிய செடி. அந்த பார்த்தீனியமும் இந்த கொத்தமல்லியோட சில நேரத்தில் கலந்து வந்துடும். அதையும் பார்த்து நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ இதை சமையலுக்கு யூஸ் பண்ணுறோன்னா இப்போ சமையலுக்கு யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு வந்து நிறைய கொடுக்கலாம், பெரியவங்க எடுத்துக்கலாம். சூப்பாக பண்ணும்போது இப்போ சிலருக்கு இது நார் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ வந்து நமக்கு என்னென்னா நம்ம உடம்புல வந்து வெயிட் அதிகமாக ஏறாமல் தடுக்கக்கூடியது, கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடியதாகவும் இருக்குது. இது நார் சத்து அதிகமாக இருக்கிறனால பெரியவங்களாம் சாப்பிடும்போது சில நேரத்தில் அவங்களுக்கு ஒத்துக்காது, லூஸ் மோஷன் அந்த மாதிரி போகும். அப்போ அந்த மாதிரி டயத்தில் என்ன செய்யணும்னா அவங்களுக்கு வந்து இந்த கீரை நல்லா ஒரு கைப்பிடி கீரை எடுத்து நல்லா தண்ணியில் வேக வச்சு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி அதில் வந்து நீங்கள் சால்ட்டோ பெப்பர் சால்ட்டு எல்லாம் போட்டு கொடுத்தோம்னா அதுவும் நல்லா சூப்பு மாதிரி நல்லாயிருக்கும். இந்த அவசர அவசரமாக சாப்பிடாத ஓடுற குழந்தைங்களுக்கு கூட அந்த மாதிரி ஒரு அரை டம்ளர் கால் டம்ளர் கொடுத்தா கூட அது அவங்களுக்கு நல்ல ஒரு பூஸ்டிங்காக இருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஸோ வந்து அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். இன்னும் இது வந்து முக அழகை வந்து அதிக ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. இந்த கீரை சாப்பிட்டு இருக்கும்போது நம்ம ஸ்கின் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கக்கூடிய சக்தி இருக்குது, கண்ணுக்கும் நல்லது. பொதுவாக இந்த பச்சை கீரைன்னா ஒரு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கோ அது எல்லாமே இந்த கொத்தமல்லியில் இருக்குது. அதை விட அதிகமாகவே இருக்கக்கூடியது.
இந்த கொத்தமல்லி இலையை கடலை மாவு, லெமன் சாறு ரெண்டும் இந்த கொத்தமல்லி இலையை நல்லா பேஸ்ட்டு பண்ணிவிட்டு அதோட ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டு ஒரு ஸ்பூன் கடலை மாவு போட்டு முகத்தில் வந்து ஃபேஸ் பேக்காக போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். போட்டு நம்ம கழுவுனா முகம் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதே மாதிரி இந்த கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையம், நம்ம முகத்தில் ஏதாவது புண்ணு வந்து அல்லது அம்மை போட்டு ஒரு பிளாக் மார்க் இருக்கும் பாருங்கள், அது எல்லாமே இதை வந்து தடுக்க இதை அப்ளை பண்ணும்போது தடுக்குது. வெறும் கொத்தமல்லியை போட்டால் கூட அந்த மாதிரி கண்டினியூவாக 1 வீக்கு அந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தோம்னா அந்த குறைபாடுகள்லாம் போய் ஸ்கின் வந்து நல்லா ஷைனிங் ஆகக்கூடிய சக்தியும் இந்த கொத்தமல்லி இலைக்கு உண்டு. உங்களுக்கு என்னுடைய கருத்துக்கள் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.